ஐயா O P S அவர்களின் நோக்கம் என்ன? புரட்சித் தலைவர் எந்த நோக்கத்திற்காக இந்த இயக்கத்தை ஆரம்பித்தார்? உழைப்பவன் உயரணும், அவன் வாழ்வு செழிக்கணும் அப்படிங்கிற உயர்வான லட்சியத்தை கொண்டிருக்கிற ஒரு கட்சி தான் அதிமுக. அதைத்தான் புரட்சித் தலைவர் கையெழுத்திலே போடுவார். தன்னுடைய ஆட்டோகிராஃப் எப்படி போடுவாருன்னா, உழைப்பவரே உயர்ந்தவருங்கிறத தான் போட்டு தான் கையெழுத்து போடுவார். அப்படியாப்பட்ட கட்சி இன்னைக்கு சிதைக்கப்பட்டிருக்கு, சின்னாபின்னப்படுத்தப்பட்டிருக்கு. வெற்றியவே சுவைச்ச அதிமுக தொடர் தோல்விகளை தொடர்ந்து சந்திக்கிறதுக்கு காரணமாக ஆயிடுச்சு. இது ஏன் இப்படி? அதிமுக தொண்டர்களை விட அதிமுகவின் ஆதரவாளர்களும் அனுதாபிகளும் தமிழகத்தில் அதிகம் இருந்தாங்க. அதிமுகவை தங்க சொந்த வீட்டு கட்சியாக பார்த்தாங்க. அதிமுகவில் இருக்கிறது பெருமை அப்படின்னு நினச்சோம். இத்தனையும் சிதைச்சு, நீங்கள்லாம் அதிமுகவா, நீங்கள் யார், ஓபிஎஸ்ஸா, இபிஎஸ்ஸா, சசிகலாவா, தினகரனா அப்படின்னு எள்ளி நகையாடக்கூடிய அளவிற்கு அதிமுகவின் நிலை இன்னைக்கு தர்ம சங்கடமாயிடுச்சு. இதற்கெல்லாம் காரணகர்த்தா பழனிசாமி.